வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உளுந்தூர்பேட்டை பாலி மேம்பாலம் அருகே ஜிஎஸ்டி சாலையில் இருசக்கர வாகனம் லாரி மீது மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார், இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆர் ஆர் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த குரலரசன் வயது இருபத்தி இரண்டு மற்றும் அவரது நண்பர்கள் சாத்தனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆகாஷ் வயது இருபத்தி இரண்டு, எடைக்கல் கிராமத்தைச் சேர்ந்த ராஜவேல் வயது முப்பத்தி மூன்று ஆகிய மூவரும் உளுந்தூர்பேட்டையிலிருந்து சாத்தனூர் கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றனர். அப்போது உளுந்தூர்பேட்டை அடுத்த பாலி மேம்பாலம் அருகில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த குரலரசன் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். மேலும் இருவர் படுகாயம் அடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த எடைக்கல் போலீசார் படுகாயம் அடைந்த இருவரை மீட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்த குரலரசன் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து உடல் கூறாய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.